என்ன காலையிலே காலையும் பிள்ளை சத்தம் கேட்குது? காலையிலே யார் வந்திருப்பா? இவ்வளோ சீக்கிரமே யார் வந்திருக்காங்கன்னு தெரியலையே. என்ன சேதியா என்னன்னு தெரியல. சரி போய் பாப்போம் யாருன்னு. ஏ ஆத்தி, காலையிலேயே என்ன பார்க்குது நெசமா? என்ன மக்களே எப்போ வந்த? அம்மாட்ட சொல்லவே இல்லை, திடீர்னு வந்திருக்கா. காலையிலேயே ஒன்று பார்த்தேன் எனக்கு கை காலெல்லாம் ஒன்றும் ஓடலை தெரியுமா? என் பிள்ளைய பார்த்து என்ன சந்தோஷம்.
அம்மா நல்லா இருக்கீல? பார்த்து இவ்வளோ நல்லாயிட்டு. அம்மா எங்கம்மா அப்பா? அப்பாவும் நல்லா இருக்காவல?
அப்பா தூங்கிட்டு இருக்க மக்கா, நீ வர தெரியாதுல்ல. அப்பாட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. காலையிலேயே எழுப்பி அம்மா உட்காந்து வந்திருப்பேன். காலையிலேயே இப்போ திரு திருப்புன்னு வந்து நிற்க, கையும் ஓடல காலும் ஓடல. என் மக்களை பார்க்க எவ்வளோ சந்தோஷம். ஏன் ஆயம் எனக்கு கண்கோடி போதாது போல இருக்கு. என் பிள்ளைய பார்த்தானே எனக்கு இருக்க நோய் நொடி எல்லாம் போயிரும் போல இருக்கு. ஐயோ என்ன செய்யணும்னு ஒன்றும் புரியலை, கை காலெல்லாம் நிற்க மாட்டேங்கி.
அம்மா என்ன ஆச்சு உங்களுக்கு? உட்காருங்கம்மா.
மக்களே உனக்கு எவ்வளோ நாள் கழிச்சு பார்க்கேன், எனக்கு பார்த்தோன்னே ஒன்றுமே சொல்ல முடியல. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மக்களே. ஒரு நிமிஷம் இரு, நான் ஓடி போய் அப்பாவை கூட்டு வந்துடுறேன். அப்பா உன்னை பார்த்தோன்னே என்ன சந்தோஷப்படுவா தெரியுமா? இருல, அப்பா போய் கூட்டு வந்துட்டா.
அம்மா இருங்கம்மா, அப்பா தூங்கட்டும்.
நீயே வந்துட்ட, இனிமே என்னலே தூக்கம், பெரிய தூக்கமா? என் பிள்ளைய பார்க்கணுன்னு என்ன சந்தோஷமா இருக்கு. இல்லை தூக்கம் தான் ஒரு கேடு.
அம்மா சொல்றத கேளுமா, ஒரு நிமிஷம் இல்ல.
என்ன மக்களே என்ன அப்பா போய் கூட்டு வர போறேனே, ஏன் வேணாங்க?
அனு உள்ளவா. வா அனு உள்ள வா. இவங்க தான் என் அம்மா. வா அம்மா, இவ தான் அனு, என் கூட வேலை பார்க்குறாம்மா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கான் கார்த்தி.
அம்மா அனு ரொம்ப நல்ல பொண்ணுமா. ஃபோன்லேயே உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். ஃபோனில் சொன்னால் உங்களுக்கு சரியாக தெரியாது, அதுவும் புரிஞ்சுக்கவும் முடியாதுல்ல. அதனால தாம்மா நேராகவே கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அம்மா அம்மா ஏன் இப்படி நின்றுட்டே இருக்கிய?
ஆ சொல்லுப்பா. ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
ஏம்மா என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எதுவுமே பேசாம அப்படியே நின்றுட்டு இருக்கிய? ஏம்மா நான் அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்ததுனால உங்களுக்கு எதுவும் கோவமோ?
இல்லை கார்த்தி, ஒன்றும் இல்லை, சும்மா தான். அம்மா ஏதோ ஒரு யோசனையில் இருந்தானா, அதான், வேற ஒன்றும் இல்லை. சரிப்பா, வந்து வராது பேசிகிட்டு இருக்கோம்ல, உட்காருங்க. அம்மா போய் சூடாக காப்பி போட்டு கொண்டுட்டு வரேன், குடிச்சிட்டே பேசலாம்.
பானு உட்காரு, ஏன் நின்றுக்கிட்டே இருக்க?
கார்த்தி, உங்கள் அம்மா கிட்ட என்னை பற்றி ஏற்கனவே சொல்லவே இல்லையா?
இல்லைம்மா, அம்மாட்ட ஃபோனில் சொன்னால் அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. நம்ம என்ன எது சொன்னாலும் தப்பாக தான் எடுத்துக்குவாவ. அதனால தான் சரி நேராகவே அழைச்சிட்டு போய் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்றும் அழைச்சிட்டு வந்தேன். இப்போ ஏம்மா ஏதாவது பிரச்சனையோ?
இல்லை கார்த்தி, அவங்க என்னை பார்த்ததுலேருந்து முகமே சரியில்லை. அதுக்கு முன்னாடி வாங்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நல்லா சிரித்து சிரித்து பேசினாவ. என்னை பார்த்த உடனே ஒரே சாக்காயிட்டாவ. அதுலேருந்து முகமே செத்து போச்சு. சரியாகவே பேச மாட்டேங்கிறாவ கார்த்தி. எனக்கு என்னவோ சரி வரும்னு தோணலை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அம்மா பற்றி உனக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? அம்மா ரொம்ப நல்ல டைப்பு தெரியுமா? என்னட்டு எவ்வளோ ஜாலியாக பேசுவாங்க தெரியுமா? எனக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கும். நீ அதெல்லாம் ஒன்றும் நினச்சிட்டு இருக்காத. அம்மா காப்பி கொண்டு தானே குடிச்சிட்டு நீ போயிட்டு ரெஸ்ட் எடு. நான் அம்மாட்ட பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக்கேன். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் என்ன? இதை போட்டு நினச்சிட்டு மனசு எதுவும் குழப்பிட்டு கிடக்காது.
இல்லை கார்த்தி.
இந்த மாற்றிக்கேன்னு சொல்கிறேன்ல, அதோட விட்டுட்டு போயிட்டு ஏதாவது ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு டீ குடிப்போ. ராணி, ராணி, என்ன கூட்டுட்டே கிடக்கும், காதில் வாங்காமல் நிற்க? ஏதோ யோசனையில் இருப்பாளோ? ராணி, ராணி,
ஆ சொல்லுங்க.
ஏட்டி உனக்கு என்னாச்சு? எவ்வளோ நேரமாக கூட்டுட்டு கிடக்கேன், காதில் வாங்காமல் நிற்கிற. நான் இங்கே பக்கத்தில் வந்து நின்று அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு ஒன்றுமே தெரியாமல் இருக்கேன். ஏன்னா நீ என்னாச்சு? எதுவும் உடம்புக்கு எதுவும் சரியில்லையோ?
ஆமாம், உடம்புக்கு தான் சரியில்லை. ஏதாவது ஒரு கேடு வந்து போனால் கூட போதும் போல இருக்கு. போங்க அங்கிட்டு, நீங்கள் வேற வந்து இருக்கிறத கிளப்பிக்கிட்டு.
ஏம்மா என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுகிற?
பின்ன என்னங்க, இந்த பையன் டெய்லி ஃபோன் அடிப்பான். இந்த பையன் வாரம் போகிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. திடீர்னு ஒரு பிள்ளைய அழைச்சிட்டு வந்து நிற்கிறான். ஆ என்னத்தை நினைக்கிறது ஒன்றுமே புரியலை எனக்கு. என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குங்க. எனக்கு தலையே சுத்துது.
இதான பிரச்சனை. அந்த பிள்ளை தான் சொன்னான்ல, அவன் கூட வேலை பார்க்க முடியலன்னு சொன்னான்ல, எதுவும் வேலை பார்க்க பிள்ளைன்ட்டு அழைச்சிட்டு வந்திருப்பான். இதில் என்ன டீ இருக்குது? எது எடுத்தாலும் தப்பாகவே புரிஞ்சுக்க வேண்டியது. ஆ, நீயும் தப்பாக புரிஞ்சுக்கிறது, மற்றவங்களுக்கும் நல்லா இருக்க நிம்மதியாக இருக்க விடுறது கிடையாது. என்னையும் ஏதாவது போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியது. ஏன்டி நீ இப்படி இருக்க?
ஆமாங்க, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு தப்பாக தான் படும். நான் எதை சொல்லி நீங்கள் கேட்டிருக்கிய? ஆ அந்த பிள்ளைய பார்த்தீங்களாங்க, என்ன அழகாக இருக்குது பத்தியா? நல்ல வெள்ளையாக சவ சவ சவன்னு இருக்கு. ஆ இந்த பையன் வேற அழைச்சிட்டு வந்திருக்கான். இவன் வரும்போது இவன் மட்டும்தான் வந்திருப்பான்னு நினைக்கிறீங்களோ? தெருவில் உள்ள அவ்வளோ பேரும் பார்த்துருப்பாளுங்க. ஆ என்ன நினைப்பாளுங்க, ராணி மாவன் யாரோ ஒரு பிள்ளைய இழுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு இந்நேரம் ஊரு ஊரா செய்தி பரவி இருக்கும் தெரியுமா? நான் எப்படி பிள்ளைய வளர்த்தேன்? நான் என்னட்ட இவன் ஒரு வார்த்தை சொன்னானா அப்பவே சொல்லியிருந்தா நான் ஏதாவது செஞ்சிருப்பேன்ல. இப்படி அழைச்சிட்டு வந்து வச்சு நிற்கான். என்ன ஏதுன்னு விஷயமும் தெரியலை. இன்னும் வந்ததுலேருந்து ஒரு வார்த்தை ஏதாவது சொல்லியிருக்கானாங்க? ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லியிருக்கான். ஆ நம்மளுக்கு தெரியும் ஃப்ரெண்டுன்னுங்க. மித்த எல்லாரும் தெருவில் உள்ளவள என்ன நினைப்பா? என் மரியாதையே போச்சு.
ஈட்டி அவன் தான் வந்தோடனே சொல்லிட்டான்ல, கூட வேலை பார்க்க பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்கான்ல. அப்புறம் இன்னும் என்னட்டி சொல்லுவான்? யார் என்ன நினைச்சா என்ன? நம்ம பிள்ளை பற்றி நம்மளுக்கு தெரியும்ல. அதோட இரு, ஏதாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு தலைவலியை கிளப்பிக்கிட்டு இருக்காத. பேசாம ஏதாவது திங்கிறதுக்கு செய். எனக்கு ஒரு கப்பி டீயை போட்டு கொடுமா. டீ கேட்க தான் வந்தேன், அதுக்குள்ளே இங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிட்டு. காலைல எழுந்துச்சது நான் ஒரு வா டீ குடிக்கல, ஒரு டீ போட்டு கொடு.
ஆமாம், உங்களுக்கு என்ன பொழுது விடிஞ்சா டீ, வேற என்ன தெரியும்? வேற ஒன்றும் தெரியாது. டீ இருந்தால் மட்டும் போதும். டீ தான் உலகமே. யார் எப்படி போனான்னா எது நடந்தால் என்ன, எது நடந்தாலும் எனக்கு என்னன்னு இருப்பியே. அது மாதிரி என்னால் இருக்க முடியுதா? டீ தானே வேணும், வாங்கிட்டு போங்க. நான் பார்த்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும். இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சு போயிடும். யார் இந்த நேரத்தில் பார்த்து ஒருத்தையும் வரமாட்டேங்க. ம் ஐயோ, யாருக்கிட்ட சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல. ஒருத்தையும் இந்த பக்கத்து காணல. ஃபோனை போட்டாவது சொல்லுவோமா? இல்லைன்னா என் தலையே வெடிச்சு செதறிடும். இன்னைக்கு ஆற்றுல வேற தண்ணி போதா என்னன்னு தெரியல. நேத்தியே கொஞ்ச நாப்பில் தான் போணுச்சு. இன்னைக்கு வேற துணியை வேற அள்ளிட்டு வரா. என்ன ஆச்சுன்னு தெரியல, போனாதான் தெரியும். தண்ணி இல்லைன்னா என்னட்டி பண்ணுவே? இன்னைக்கு எப்படியாச்சும் எல்லா துணியும் அலசிடணும் நான். தண்ணி வந்தாலும் வராட்டி பரவாயில்ல. ஒரு வாரமாக சேர்த்து வச்சு துணி பூரா அப்படியே கிடக்கு. எல்லாத்தையும் துவைச்சிடணும். பாத்திமா அங்கே பத்தியா வசந்திய? ஆமாக்கு, வசந்தி வந்து உட்காந்துருக்கா. இது சும்மாலாம் உட்காந்துருக்க மாட்டாள, செல்லு நோண்டிட்டு உட்காந்துருக்கா. ஏதாவது ஊர் விஷயம் பேச தான் உட்காந்துருப்பா. இல்லைன்னா அவள் இங்கேருந்து சும்மாலாம் உட்கார மாட்டாள. என்னன்னு தெரியலக்கா, வாரியா விசாரிச்சு பார்ப்போம். வசந்தி, வசந்தி. யாரு பாத்திமாவா? சொல்றதுக்கு ஆள் கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்துட்டா நியூஸ் பேப்பர். இவள்கிட்ட ஒரு செய்தி சொன்னாலே ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கிடுவா. இவள்கிட்ட சொல்லி விட்டாலே போதும், அஞ்சு நிமிஷத்துல ஊரு பூரா நோட்டீஸ் போட்டுருவா. இவள்கிட்ட சொல்லி விட்டுரும். <laughs> வா பாத்திமா, என்ன இந்த பக்கம்? ஆ சும்மா தான் வசந்தி. நாங்கள் ரெண்டு பேரும் ஆற்றுக்கு குளிக்க போகலான்ட்டு போனோம். அப்படியே இந்த அக்காவும் துணி துவைக்கன்னு சொன்னாவ. சரி வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகலான்னு வந்தோம். நீ எங்கே இங்கே உட்காந்துருக்க? ஒன்றும் இல்லை பாத்திமா, சும்மா தான். இந்த வழியே அப்படியே ராணி அக்கா வீட்டுக்கு சாணி எடுக்கலான்னு போனேன். அப்படியே ஒரு இதை பார்த்தனா அப்படியே கிருகிருன்னு வந்துடுச்சு. சரின்னு அப்படியே உட்காந்துட்டேன். ஏன் வசந்தி என்னாச்சு? ஒன்றும் இல்லை பாத்திமா, நம்ம ராணி அக்கா இருக்காவல, அவங்க மகங்காரன் எதுவும் மெட்ராஸில் இருக்குன்னு சொன்னாவல. அவன் இப்போ காலையிலே வந்தான் பார்த்துக்க. நம்ம ஊருக்கு மொதல் பஸ் இருக்குல்ல, அதுக்கு வந்து இறங்கணும். ஆ எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி ஒன்றும் இல்லையோ? ஊருப்பட்ட துணி அள்ளிட்டு நானே ஆற்றுக்கு துவைக்க போகணும்னு நினச்சேன். இது துவைக்க மத்தியானம் ஆயிரம் போல இருக்கு. இவ உட்காந்துட்டு நல்லா இழுக்கிறான். ஆ ராணி அக்கா மகன் வந்தது என்ன பெரிய நியூஸா? மொதல் பஸ்ஸுக்கு வந்தான், ரெண்டாவது பஸ்ஸுக்கு வந்தான்னு. உனக்கு வேற வேலையே லேட்டி, வாட்டி போவோம். அவளுக்கு தான் வேலை இல்லைன்ட்டு மரத்தடி நல்லா குத்த வச்சு உட்காந்துருக்கா. எங்களுக்கும் வேலை இல்லையோ? ஆமாம், ராணி அக்கா மகன் வந்தது தான் பெரிய நியூஸ் பற்றியா? அதை சொல்ல தான் உனக்கு கூப்பிட்டேன். போகிறதுனா போயேன், எனக்கு என்ன? என்ன வசந்தி என்னாச்சு சொல்லேன், புரிகிற மாதிரி ஏதாவது சொல்றியா? ராணி அக்கா மகன் மெட்ராஸில் வேலை பார்க்கணும்னு சொன்னாவல, காலையிலே ஒரு பிள்ளைய அழைச்சிட்டு ஓடி வந்துட்டான் தெரியுமா? மொதல் பஸ்ஸுக்கு காலையில அஞ்சு மணிக்கு நான் ராணி அக்கா வீட்டுக்கு சாணி எடுக்க போனேன். யாருன்னு பார்த்தா ராணி அக்கா மகனும் ஒரு பிள்ளையும் அவங்க வீட்டில் தான் இருக்காவ. ராணி அக்கா இதெல்லாம் சொல்லவே மாட்டாவ தெரியுமா? யாரோ ஒரு பிள்ளைய இழுத்துக்கிட்டு ஓடியாந்துட்டான்.
என்னது நெசமாவா? நெசமா வசந்தி சொல்றா? நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? எனக்கு என்ன தேவையோ? நான் கண்ணால் பார்த்ததான் சொல்லுவேன். எனக்கு இல்லாட்டி நான் ஏன் அதெல்லாம் சொல்ல போறேன்? காலையில நான் பார்த்தேன், ராணியக்கா மயனும் ஒரு பிள்ளையும் ரெண்டு பேரும் ஒரு பையன் இழுத்துக்கிட்டு போனாவ. வேணா அவங்க வீட்டில் போய் பாருங்களேன், அவங்க வீட்டில் அந்த பிள்ளை இருக்கும். அந்த பிள்ளை இன்னும் அழகா இருந்துச்சு தெரியுமா? நல்ல கலரு, நல்ல அழகா இருந்துச்சு டி. பாத்தியிலக்க நம்மள்ட்டெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லலை பத்தியா ராணியக்க? நல்லா ஊருக்கு அதெல்லாம் நல்லா இருந்து பேசுவாவ. அவங்க வீட்டில் ஒன்று நடக்கணும்னா உடனே மூடி அப்படியே வச்சாச்சு பத்தியா? அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவள் வீட்டு விஷயத்தை மட்டும் அப்படியே மறைச்சிருவா. அடுத்தவங்க வீட்டு விஷயம்னா நல்லா ஊதி ஊதி பெருசாக்கி விடுவா தெரியுமா? அவள் என்னத்துக்கு தான் இப்படி இருக்கு? மவன் அவனாச்சும் எடுத்துட்டு விடையாந்துட்டானா? அவள் என்ன நினச்சா தெரியுமாட்டி? நல்ல வசதியான வீட்டு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தா. அதுலேயும் வந்து விழுந்துருச்சா? போச்சு போ.